சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம் பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி, எம் பெருமக்கள் நாயன்மார்களுடைய திருவடி தாமரைகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, எனது அருட்குருநாதர் திருமுறை தெய்வத் தமிழிசை செல்வர் வே. சுந்தரமூர்த்தி தேசிகரையாவுடைய திருவடிகளை நீல நினைந்து, திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய சிங்கப்பூர் திருஞான சம்பந்த பெருமான் சிவநெறி திருக்கூட்டத்தின் அடியார் பெருமக்களது திருவடிகளை சிரமேற்கொண்டு வணங்கி மற்றும் அடியார் பெருமக்களோட திருவடிகளை வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவாத நாளே என்ற அருள் சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் தரும் திருநாவுக்கரசு பெருமானார் அருளிய தேவாரம் ஐந்தாவது தமிழ் வேதம் திருக்குறுந்தொகை திருவேட்களம் என்ற பதியிலே அருளிய ஒரு பாடல். இந்த பாடல் நமக்கு பெருமான் என்ன அருள் உரைகளை அருளுகிறார், அறிவுரைகளையும் அருளுகிறார் என்று பார்ப்போமாக. இதற்கு பொழிப்புரை பார்த்தோம்னா, அடியார் பெருமக்களே, திருவேட்களத்தில் உரையும் வேதியனாக இருக்கின்ற நம்மளுடைய சிவபெருமான் எம் இறைவனும், நமக்கு எல்லாருக்கும் இறைவன் அவன்தான் இறைவன். திருநீலகண்டம் அது அப்படி திருமிடறு உடைய தலைவன், நம்ம உயிர்களுக்கு ஆன்மா தலைவன், உடலுக்கும் தலைவன் அவன்தான். நம்ம உடலுக்கு தலைவன். யாரையோ தலைவன்கிறோம், அவங்கெல்லாம் நமக்கு தலைவன் இல்லைங்க, நமக்கு சிவபெருமான் தான் தலைவன். ஆகிய அந்த சிவபெருமான் அந்த காளை வாகனத்தில் விடை உகந்து, விடைனா காளை வாகனம், அப்படி விடை உகந்து ஏறுபவர். அதோடு மட்டுமல்ல, அவர் அபிஷேகம் செய்வார்கள், பஞ்சகவ்யம் ஆடுவார். சுவாமிக்கு பால், தயிர், வெண்ணெய், இதில் திருநீர், இதெல்லாம் பஞ்சகவ்யம் என்று சொல்லப்படுகின்றது. அவர் ஆடுவார் அப்படின்னா அவருக்கு அபிஷேகம் பண்ணுவார்கள், நீராட்டுவார்கள் பெருமானை. அப்படிப்பட்ட பெருமானுடைய திருவடிகளை, அந்த பெருமானை பூக்களை கொண்டு அவனுடைய திருவடிகளிலே போட்டு அவனுடைய திருவடியை போற்றினால் நம்மை காப்பார் அப்படிங்கிறாருங்க. நம்மளை இவர் காப்பாரு அவரு காப்பாருன்னு நினைக்காதீங்க. தலைவன், உலக நாயகன் இவர் தான். வேற எவரும் நீங்கள் வேற யாரையும் நினச்சிக்காதீங்க உலக நாயகன்னா, இல்லையா? ஏன்னா நீங்கள் அப்படித்தான் காலம் போயிட்டு இருக்கு. இவர் தான் உலகநாயகன், உலகத்திற்குள்ளுள்ள உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன். அப்படிப்பட்டவன் நம்மளுடைய சிவபெருமான், எம் இறை, எங்கள் தலைவன் அவர்தான் அப்படின்னு நமக்கு சொல்றாங்க. அவனுடைய திருவடிகளை பூக்கள் கொண்டு அவனுடைய பொன்னடி போற்றினால் அவர் நம்மளை ஒருபோதும் கைவிட மாட்டார். அணைய நின்றிடும் ஆனைக்கா அண்ணலே. அப்படி கையை எப்படி நம்மெல்லாம் அந்த அந்த இன்னைக்கு இடையில் வந்த அந்த கிறிஸ்துவம் எப்படி கையை அப்படியே அன்னை மரியாதேவி கையை காட்டி கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறாங்களோ அந்த மாதிரி இது இவங்க உருவாக்கிக்கிட்டதுங்க. ஆனால் நம்மளுடைய சிவபெருமான் அப்படி ரெண்டு கையை நீட்டிட்டு இருக்காரு. அணைய நின்றிடும் ஆனைக்கா அண்ணலேங்கிறாருங்க திருநாவுக்கரசு சுவாமிகள். இதெல்லாம் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே எழுதி வச்சுட்டாங்க. நம்மளை பார்த்து காப்பி அடித்தவங்கெல்லாம் இன்னைக்கு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. அது நமக்கு வேண்டாம். ஆக அப்படிப்பட்ட சிவபெருமான் நம்மை காப்பார், அப்படியே கட்டி அணைத்து கொள்வார், நமக்கு வருகின்ற துன்பங்களை எல்லாம் போக்குவார். அப்படி அதுக்காக தான் இந்த பாடலை இதெல்லாம் பாடி நீங்கள் சிவபெருமானுடைய பொன்னடியை போற்றினால் உங்களை காப்பார் அப்படிங்கிறாரு. இந்த பாட்டில் நமக்கு அறிவுரைகளை அருளுகிறார் சுவாமி. அதுதான் அந்த பாடல். தெரிந்த அளவில் உங்கள் பாடலை உங்களோடு பாடுகிறேன். நீங்களும் அடியார் பெருமக்கள் தினம் ஒரு திருமுறை பாடல்களை, அதாவது சுவாமி சொல்லுவாங்க திருவள்ளுவர் பெருந்தகை, அதாவது நீங்கள் உங்களுக்கு படிக்க செவி உணரா அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்குது. அந்த திருக்குறள் உங்களுக்கு படிக்க தெரியலனாலும் பரவாயில்லப்பா, நீங்கள் காதால கேளுங்க, அதுவே உங்களுக்கு புண்ணியம்தான் அப்படின்னு சொல்லி திருமுறைகளும் சொல்லுது, வள்ளுவ பெருந்தகையும் சொல்கிறார். படிக்க தெரியலனா கூட பரவாயில்ல, நீங்கள் காதால கேளுங்க, அதுவே புண்ணியம்தான் அப்படின்னு சொல்லுவார். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை, செவிக்கு உணவு இல்லாத பொழுது அப்படிங்கிற மாதிரி இந்த செவியானது இந்த திருமுறை பாடல்களை நன்கு செவிமடுத்து கேட்டு நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பாடத் தெரியாதவர்கள் கேட்டும் இன்புறலாம். அதுதான் நமக்கு நிறைய இடங்கள்ல சொல்றாங்க. ஆக இந்த பாடலை தெரிந்த அளவில் உங்களோடு பாடி பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம். வேட்கல துறை வேதியன் எம்மிறை ஆட்களேறுவர் ஆனஞ்சுமாடுவர் பூக்கள் கொண்டு அவன் பொன்னடி போற்றினால் காப்பர் நம்மை கரைமிடற்று அண்ணலே. காப்பர் நம்மை பூக்கள் கொண்டு அவன் பொன்னடி போற்றினால் காப்பர் தம்மை கரைமிடற்று அண்ணலே. ஏ திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, பெருமான் அவனுடைய சிவபெருமானுடைய திருவடிக்கு பூக்களை கொண்டு போய் நம்ம அர்ச்சனை செய்து அவனை வழிபாடு செய்தோமேயானால் நம்மளை காப்பாற்றுவார், காப்பார் அப்படின்னு சொல்லி நமக்கு அருளுகிறார். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் எளிமையான மலர் வழிபாடு தான் அப்படின்னு இதில் நமக்கு சுட்டி காட்டுகிறார். அடியார் பெருமக்களே, இது போன்ற பாடல்களுக்கு பொருள் உணர்ந்து சிவாலயங்களுக்கு செல்லும் பொழுது ஒரு திருமுறை பாடல்களை பாடி அவன் அருளை பெற்று நாளும் வளமோடு வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், இன்பமே என்னாலும் துன்பமில்லை, ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. ஆழ்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே. சிவா திருச்சிற்றம்பலம்.